நாங்கள் பசுமை பறவைகள் அணி ஆஹ் இந்த மாதிரி எல்லா ஞாயிற்றுக்கிழமை வந்து ம- எப்பயும் போல் செடி நட்டுற மாதிரி இந்த வாரம் கிளம்பிட்டோம். ஆஹ் எல்லாரும் எப்படி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அது மாதிரிக்கு செடி நட்டுறது, மரத்தை பராமரிக்கிறது, அது மாதிரி ஒரு இதில் இறங்குனீங்கன்னா அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். ஆஹ் இதை நாங்கள் வந்து ஒரு வேலையாக பார்க்கல, எங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா நாங்கள் பார்த்து இதை பண்ணுறோம். வாரம் வாரம் ஒரு மரத்தால் வந்து அவ்வளோ பறவைகள் வந்து நல்ல பயனடையுது. இது மாதிரி வந்து நீங்களும் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்களுக்கு வேற எதுவும் நீங்கள் அதை தோட்டமோ இல்லை எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் மரம் நட்டி நல்லபடியாக வந்து ஒரு பறவைக்குரிய ஒரு வீடாக நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நாங்கள் வந்து எல்லா வாரமும் செய்கிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் கூட சேர்ந்துக்கலாம். அப்படி இல்லையா உங்கள் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் வந்து மரம் செடி வாங்கி நீங்கள் நட்டிக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நாங்கள் இதை எடுத்து பண்ணுறோம். இது மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பண்ணணும்லாம் இல்லை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் ஆர்வம் உள்ளவங்க வந்து பண்ணலாம். வேலையில் இருக்கிறவங்களும் வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி மரத்தை நட்டிட்டு நீங்கள் மற்றபடி போய் நீங்கள் வந்து உங்கள் வேலை எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டா இது நல்லாயிருக்கும். இப்போ என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், எனக்கெல்லாம் டைம் வந்து அவ்வளோ இருக்காது. பட் இருந்தாலும் அதெல்லாம் நான் வந்து ஒதுக்கிட்டு நான் வந்து இதை பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் இதை பண்ணுறேன். எங்கள் வீட்லேயும் நான் வந்து இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு எங்கள் பெற்றோர்களும் என்ன பண்ணாங்கன்னா, பண்ணு, இதுலலாம் வந்து தப்பே இல்லை, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ வந்து எவ்வளோ ந- மரம் வந்து நட்ட முடியுமோ நட்டிக்கோ. மரம் நட்டுறது வந்து வந்து புண்ணியமான விஷயம். இந்த பூமியை வந்து காப்பாத்துறது வந்து இந்த மரம் நட்டுறதுனால மட்டும்தான் வந்து உண்மையிலே காப்பாற்ற முடியும். ஸோ வந்து எல்லாரும் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து மரத்தை நட்டுங்க, பூமியை காப்பாத்துங்க. நாங்கள் பசுமை பறவைகள்.
நாங்கள் பசுமை பறவைகள்.